Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவல் அனாலிசிஸ் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Ujjivan Small Finance Bank. வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 49ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 35ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக high solvency, appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நமது பார்வை. இப்போ இவன் புக் வேல்யூ தியரி பிரகாரமே இவன் ஏறுறான்னாக்க இவனுக்கான பொட்டன்ஷியல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா இவங்கள 29ன்னு காட்டியிருக்கிறாங்க. ஸ்க்ரீனர்.inல 28ன்னு புக் வேல்யூ போட்டிருக்கிறாங்க. நம்ம 28க்குன்னே பார்த்தோம்னா கூட கிட்டத்தட்ட 140க்கான பொட்டன்ஷியல் இருக்கு புக் வேல்யூ தியரி பிரகாரம் அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். 1 இயர் இபிஎஸோட எஸ்டிமேஷன் 4.8ன்னு பண்ணியிருக்கிறாங்க, எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறாங்க. 2.3% சர்ப்ரைஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் டீட்டெயில்ஸை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பின்னாடி செக்ஷனில் பார்ப்போம். இந்த சூழலில் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 15 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 12 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ, அதாவது மார்ச் 2024 ரிப்போர்ட் பிரகாரம் கேஷ் ஃப்ளோ, நெட் கேஷ் flow பாசிட்டிவாக இருக்குது. 35, 39% ப்ரீவியஸ் இயரை காட்டிலும், 2023 காட்டிலும் கூட. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் பாசிட்டிவாக இருக்குது, அது 49% கூட இருக்குது. இப்போ நமக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கா, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கான்னு பார்க்குறோம். இப்போ இந்த 3 வருஷமாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். 2 வருஷமாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குங்கிறத பார்க்குறோம். ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 2024 ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் பார்க்குறோம். நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் 16% கூடியிருக்கு. ரெவென்யூ 36% கூடியிருக்கு. இப்போ இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 29.66ன்னு இருக்குது. எபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 31ன்னு இருக்குது. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 22.57ன்னு இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாமே ஹை ரேட்டாக கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் 6.7ன்னு போன 2024ல் க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க, ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதை காட்டிலும் கூட எடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை காட்டிலும் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்குது. கம்மியாக எடுத்தாங்கன்னா ஆல்ரெடி கரெக்ஷன் வந்துட்டான், இதுக்கு மேலே கரெக்ஷன் இறங்குவானாங்கிறது நம்ம யோசிக்கணும்.
இப்போ நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டில் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறத பார்த்துருவோம். இயர் ஆன் இயர், அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 28.9% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 15.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு 67 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 40 பைசா குறைஞ்சு 1 ரூபா 20 பைசான்னு இருக்கான். இபிஎஸோட டிடிஎம் இப்போ 6ன்னு இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 குவார்டரா நம்ம கம்பேர் பண்ணும்போது இவன் 6.5, 6.3, அந்த 6.6ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்தவன் 6க்கு இப்போ இறங்கி இருக்கிறான். அதனால கம்மியாக இருக்கிற கரெக்ஷன் பெரிய லெவலில் அடிச்சிட்டாங்க. அடுத்த குவார்ட்டருக்கு கம்மியாச்சு அப்படின்னு சொன்னா, டிடிஎம் கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆல்ரெடி அடிச்சுட்டான், இதுக்கு மேலே என்ன அடிக்க போறான்னு தெரியல. இருந்தாலும் நம்ம வந்து என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இபிஎஸ் வந்து சரி நமக்கு வந்து இந்த மாதிரி இருக்கே, அப்போ அடுத்த வருஷத்துக்கு ஹோப் இல்லையா அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸோட எஸ்டிமேஷனை பார்ப்போம். இபிஎஸோட எஸ்டிமேஷன் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, 2025க்கு 2025 ஃபினான்ஷியல் இயருக்கு average estimation 4.8, high estimation 5.7, low estimation 3.7ன்னு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் லாஸ்ட் இயர் 2024 மார்ச்சுக்கான இபிஎஸ் 6.7ன்னு இருக்குது. அதுக்கு இது தொடவே இல்லை. ஒரு ஹை எஸ்டிமேஷனே 1 ரூபா கம்மியாக இருக்குது, ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 2 ரூபா கம்மியாக இருக்குது, லோ எஸ்டிமேஷன் 3 ரூபா கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இவன் ஆல்ரெடி அடிச்சிட்டான். இவன் லோ எஸ்டிமேஷனான 3.7ன்னு வந்தான்னாக்க இது இன்னும் கொஞ்சம் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் இன்னொன்று நம்ம கவனிக்க தவறக்கூடாது. ஃபினான்ஷியல் இயர் 2026க்கு average estimation 6.6, high estimation 8.5, low estimation 5.4ன்னு கொடுக்குறாங்க. இவன் ஆவரேஜ் எஸ்டிமேஷனை எடுத்தாலே 2024க்கு உண்டான 6.7ங்கிற இடத்த நெருங்கிடுறான். எகைன் திருப்பி இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த 2025 ரிசல்ட்டுக்கு இப்போவே அடிச்சிட்டாங்களா இல்லை இன்னும் கொஞ்சம் இறக்குவோம்னு சொல்ல போகிறாங்களாங்கிறத பார்ப்போம். ஆல்ரெடி அடிச்சிட்டான்னா இப்போ ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்து சைடு வேஸில் கன்சாலிடேஷன் ஃபேஸுக்கு போகும். அப்படி போச்சு அப்படின்னு சொன்னாக்க ஜூலை மாதம் அந்த ஆனுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு டோட்டலாக வந்து எவ்வளோ வந்திருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்துட்டு செப்டம்பர் மாதம் முடிச்சுட்டு நவம்பர் டிசம்பர் மாதத்துலேருந்து, அதாவது தேர்ட் குவார்ட்டர் ரிசல்ட்லேருந்து 2026க்கு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 2026ல் கொஞ்சம் இது வந்து இபிஎஸ் உடைய ரேஞ்ச் வந்து கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்குறாங்க, எஸ்டிமேஷன் வந்து கொஞ்சம் கூடவே கொடுத்துருக்குறாங்க. அதனால அந்த இடத்துல ஒரு புஷ்அப் கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் இந்த இபிஎஸ் தகவல்களை போட்டிருக்கிறோம். இவன் இன்னும் வந்து சப்போர்ட் ஜோனுங்கிற கரெக்டிவ் ஜோனை விட்டே வெளியில் வரலை, அந்த இடத்துக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். நம்மளை பொறுத்த வரைக்கும் 6ங்கிற ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எடுக்கிறோம். அதுக்கு கீழே எடுத்தோம்னா 5.7லாம் எடுக்கலாம். இது ரெண்டுத்துக்கும் 1 ரூபா 2 ரூபா தான் வித்தியாசம் இருக்கும். அதனால நான் 6ன்னு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டேன். அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து இவன் வந்து 23 to 13ங்கிறது இன்னொரு சப்போர்ட், செகண்ட் சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குது. அந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவன் சொதப்பினான்னா 23 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் புக் வேல்யூ 28ன்னு இருக்குது. ஸோ 28 கீழே 23 வந்துச்சுன்னா சீப்பாக கிடைக்கிது. 2026க்கு நம்ம ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இப்போ சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இவன் வந்து ஆல்ரெடி 62 தொட்டுட்டு 2023 டிசம்பரில் 62 தொட்டுட்டு கீழே வந்து 30ங்கிற ரேஞ்சுக்கு 32 வரைக்கும் இறங்கியிருக்கிறான். 30ங்கிற மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கியிருக்கிறான். இதுக்கு கீழே இந்த 30 கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க இதோடைய ரேஞ்சு வந்து சப்போர்ட் ரேஞ்சு 23லேருந்து 13 இருக்குது. இந்த இடத்தோடையே இவன் ஏறுறான் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம், ஆவரேஜ் இபிஎஸ் தான் வருது, அது போன வருஷத்தை காட்டிலும் கம்மியாக வரும் அப்படின்னு சொன்னாக்க இதில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு திருப்பி ட்ரெண்டு கரெக்ஷன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சு, இதை நான் R1 R2ன்னு நான் பிரிக்கல. ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சு வந்து 37, 47, 57ன்னு இருக்குது. அதாவது 37லேருந்து 47ங்கிறது ரேஞ்சு, மிட் பாயிண்ட் 47. அப்போ 47 ஒட்டி இவன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. சப்போஸ் இந்த எஸ்டிமேஷன்ஸை வந்து இப்போ கீழே கொடுத்த கம்மியாக கொடுத்த எஸ்டிமேஷனை பீட் பண்ணி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க அந்த 6.6க்கு மேலே 8எல்லாம் எடுத்தான் அப்படின்னு சொன்னால் இது 82ஐயோ 85ஐயோ தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி வரும்போது 57 உடைக்கும் போது மிட் பாயிண்டான 62 உடைச்சு இவன் 82 85ன்னு தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இந்த வருஷம் 2025க்கு இந்த 8.5 அந்த ரேஞ்சுக்கெலாம் கொடுக்கல அப்படின்னு சொன்னாக்க இவன் இந்த பாக்ஸ்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு 2026ல் ஹை எஸ்டிமேஷனை 8.5 நெருங்குற மாதிரியான சூழல் வந்துச்சுன்னா அப்படியே பிக்கப் எடுத்து மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.